ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தமிழ்ல பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்றைக்கி நீங்கள் ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த டைலரிங் தொழிலில் நம்ம என்னென்ன ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி வரணும், இதுக்கு மெயினாக என்னென்னலாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்ம சக்ஸஸ் ஆக முடியும், நம்ம உற்சாகமாக என்னென்னலாம் பண்ணால் தைக்க முடியும் அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னுடைய வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். முதல் விஷயம் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு நாமே மோட்டிவேட் ஆகிக்கணும். நமக்கு யாராவது மோட்டிவேஷன் பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கக்கூடாது. நம்மளுடைய ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் என்ன, நம்மளுடைய ஃபினான்ஷியல் நம்ம குடும்பத்துக்கு எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து அதை யோசித்து பார்த்துட்டு ஒவ்வொரு ஒவ்வொரு வேலையும் நம்ம செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு உற்சாகம் வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிடும். நமக்கு உற்சாகம் வந்துட்டாலே போதும், நம்மளால் வந்து நம்ம நினச்ச இலக்கை போய் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து எதுவுமே வந்து நம்மளால் முடியாது அப்படின்னு நினைக்கவே கூடாது. நம்மளால் முடியும் அப்படின்னு நம்ம நினச்சா மட்டும்தான் நம்ம நினச்ச இலக்கை போய் அடையிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. எதையுமே வந்து சாதாரணமாக எடுத்துக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு சேலஞ்சாக எடுத்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அந்த சேலஞ்சாக நம்ம எடுத்து பண்ணும்போது நம்மளால் வந்து எல்லாத்துலேயுமே சக்ஸஸ் ஆக முடியும். அதுக்கு உதாரணமாக வந்து நான் நிறைய விஷயத்த ஸ்ட்ரகிளை வந்து தாண்டி வந்திருக்கேன். எதுவுமே சேலஞ்சாக எடுத்துப்பேன். இது என்னால் முடியாது அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னு நான் வந்து அதை ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்கிறேன். முடியாதுன்னு நம்ம நினைக்கும் போது நமக்கே வந்து ஒரு சோம்பேறித்தனம் வந்துடும். நம்மளால் முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து நம்ம மனசில் வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் முடியாது. இல்லை என்னால் முடியும், இப்போது வந்து இந்த ப்ளவுஸ் வந்து நான் ஒரு ஹாஃப் அன் ஹவரில் தைக்க முடியும் அப்படின்னு நான் நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னால் முடியும். இல்லை என்ன இது வந்து பைப்பிங் ப்ளவுஸு, இதுக்கு நமக்கு டைம் எக்ஸஸ் ஆகும், இதுக்கு நமக்கு 3/4 மணி நேரமோ இல்லை 1 மணி நேரமோ ஆகும் அப்படின்னு நான் நினச்சிட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக அந்த டைம் தான் ஆகும். அதனால் வந்து நம்ம நினைக்கிறது தான் வந்து நம்மளால் வந்து செய்ய முடியும். கண்டிப்பாக வந்து எல்லா விஷயத்தையுமே வந்து பாசிட்டிவாக யோசிங்க, நெகட்டிவாக யோசிக்காதீங்க. எது எதுக்கு நெகட்டிவாக இருக்கணுமோ அது அது நெகட்டிவாக இருந்தால் போதும். ஏன்னா நம்ம லைஃப்பில் வந்து அதிகபட்சமாக நம்ம ஃபேஸ் பண்ணி வர்றது எல்லாமே நெகட்டிவ் தான் வந்து நம்ம ஃபேஸ் பண்ணி வருவோம். அப்போது அதையே நம்ம நினைக்கும் போது நம்மளால் வந்து எதையுமே வந்து ஒரு ஒரு நல்ல விஷயமா வந்து யோசிக்கவே முடியாது. இன்னிலேருந்து வீடியோ பார்க்குற நிறைய பேர் வந்து ஒரு ஒரு நமக்கே தெரியும் இந்த விஷயம் வந்து நமக்கு சாத்தியப்படுமா படாதா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த நீங்கள் செஞ்சு பாருங்களேன். பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும். இப்போது நான் நிறைய ஒவ்வொரு நாளுமே நான் வந்து அவ்வளோ வந்து ஃபேஸ் பண்ணும்போது ஒவ்வொரு நாளும் ஒரு சேலஞ்சிங்காக தான் வந்து அதை நான் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்குறேன். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நம்மளால் அடைய முடியும்னு எனக்குள்ளாரே நான் நம்பிக்கையாக வந்து ஒவ்வொரு நாளையும் நகர்த்திக்கிட்டு போகிறேன். அப்போது என்னால் முடியுது அப்படின்னும்போது கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும் இல்லையா? அதை நீங்கள் யோசிங்க. யோசிச்சுட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் இத்தனை ப்ளவுஸ் தைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ளார ஒரு எய்மை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு உற்சாகத்தை நமக்குள்ளாரே வளர்த்துக்கோங்க. காலையில் வீட்டு வேலையை சீக்கிரமாக முடிக்கிற மாதிரி பாருங்கள். சீக்கிரமாக வீட்டு வேலையை முடிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம மிஷினில் உட்காந்து தைக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா நம்மளால் வந்து ஈஸியாக வந்து வேலையை வந்து முடிச்சிட முடியும். நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன், காலையில் வீட்டு வேலையை ஆரம்பித்தாங்க அப்படின்னா ஒரு 3 மணி வரைக்கும் அந்த வேலையை இழுத்துக்கிட்டே போவாங்க. அது நிறைய பேரை நான் பார்த்துருக்குறேன். என்னுடைய கஸ்டமரே நிறைய பேர் சொல்லுவாங்க. நம்ம வீடியோ பார்க்குறவங்களே நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, நான் குழந்த வச்சுருக்கிறேன், எங்கள் மாமியார் இருக்கிறாங்க, மாமனார் இருக்கிறாங்க, என்னால் வந்து பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள்லாம் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா வீட்டில் எனக்கு 9 o'clockலாம் தண்ணி நின்றுடும். அப்போது தண்ணி நிற்கிறதுக்குள்ளார நான் எல்லா வேலையுமே ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். அந்த 9 o'clockக்குள்ளார, அது 8 o'clockலாம் நமக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிடும். அப்போது முடிஞ்ச வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ ஈஸியாக வந்து வேலையை முடிக்கணும் அப்படின்றத நம்ம பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் ஒரு ஒரு பிளான் பண்ணிக்கிட்டு பண்ணும்போது கண்டிப்பாக வந்து நம்மளாலுமே வந்து சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை நோக்கி நம்மளால் ஓட முடியும். என்னால் வந்து 9 மணிக்கெலாம் தண்ணி நின்றுடும், இன்றைக்கி வந்து இவ்வளோ வேலையை மட்டும் முடிச்சிடுவோம், நாளைக்கு மீதி வேலையை முடிச்சிடுவோம் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா கண்டிப்பாக என்னாலுமே முடியாது. நான் நினச்சதுனால தான் முடியுது. இப்போது இன்னொன்று, இப்போ என் பையன் வந்து சின்னவன் வந்து 10th போகிறான். அவனுக்கு ஸ்பெஷல் கிளாஸ்லாம் அப்படின்றதுனால காலையிலவே போயிடுறான் 7:30 மணிக்கெலாம். அப்போ நான் எந்திரிக்கிறது 6:30 மணிக்கு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு பையனுக்கு காலைல டிஃபன் செஞ்சு கொடுத்துட்டு கூழ், கேவுரு கூழ் தான் காய்ச்சி கொடுக்குறோம் காலைல. எல்லாருக்குமே நாங்கள் அதான் குடிக்கிறோம். அப்போ அதுவுமே வந்து நான் கூழ் ரொம்ப தொழவி வச்சிடுறது. அப்போ லஞ்சுக்கு, மதியம் லஞ்சுக்கு ஏதாவது ரெடி பண்ணிவிடுவேன். நைட்டே வாங்கி அந்த வச்சுடுவேன். என்ன நம்ம ரெடி பண்ணணுமோ அதை வந்து நான் ரெடி பண்ணி கொடுத்துட்றது. இப்போது இப்படி இருக்கும்போது எனக்கு வந்து 8 o'clockலாம் தம்பி ஸ்கூலுக்கு 7:30 மணிக்கெல்லாம் போயிடுறான். 8 o'clockலாம் எனக்கு ஃபினிஷ் ஆகிடுது, எல்லா வேலையுமே ஃபினிஷ் ஆகிடுது. அப்புறம் வந்து நான் வந்து அதுக்கப்புறம் வந்து வீடியோவுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் ரெடி பண்ணி வச்சுட்டு அப்லோட் பண்ணி விட்டுட்டு டைம் செட் பண்ணி அப்லோட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் போய் நான் சாப்பிட்டுட்டு கடைக்கு கிளம்புறேன். 10 மணிக்கெல்லாம் நான் கடைக்கு போயிடுறது. இப்படி இருக்கும்போது எனக்கு டைம் வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியாக இருக்குது. எனக்கு எதுவுமே வந்து நான் வேலையுமே வந்து நான் ஸ்டாப் பண்ணலை, என்னுடைய ஒர்க்குமே ஸ்டாப் பண்ணலை, எல்லா வேலையுமே போயிட்டுருக்கு. டைமிங்கும் நமக்கு வந்து கிடைக்கிது. நம்ம நினைக்கிறத தான் டைமிங்கே. நமக்கு வந்து இது வந்து செட் ஆகும் செட் ஆகாது அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து இப்போ இந்த குளிரில் வந்து எந்திரிக்க முடியல அப்படின்னா வீட்டுக்குள்ளாரே கூட இருந்துச்சு வேலையை பார்க்கணும். வீட்டுக்குள்ளார வெளியே வராமல் வீட்டுக்குள்ளாரே கூட எந்திரிச்சு வேலையை பார்க்கலாம். அது மாதிரியும் செய்யலாம். ஏன்னா வந்து நம்ம எடுக்கிற ஒரு ஒரு ஸ்டெப்புமே வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக வந்து பார்த்துக்கணும் இல்லையா? இப்போ வந்து மார்கழி மாதம் கோலம் போடணும். அப்போது அதுக்கும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. நான் 7:30 மணிக்கு தம்பிக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் வந்து கோலம் போடவே ஆரம்பிப்பேன். வாசலில் தண்ணிலாம் தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் கோலம் போட்டுட்டு 8 மணிக்கெல்லாம் வந்து முடிச்சுட்டு வீடியோவுக்கு வந்துடுவேன். அப்படியே கண்டினியூ பண்ணிக்குவேன். அப்படியே செல்லை அப்படியே அது வீடியோ எடுத்து நம்ம வந்து ஷார்ட்ஸாகவும் போட்டுடுறது, அப்புறம் இன்ஸ்டாவிலையும் அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் வந்து நம்ம வந்து என்னுடைய ஸ்டேட்டஸ்லேயும் வச்சு விட்ருவோம். நம்மளுடைய ஸ்டேட்டஸுக்குன்னு நிறைய வந்து நம்மளுடைய ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அப்போது அதனால அந்த கோலத்தை போட்டு ஸ்டேட்டஸ் வச்சுடுவேன். என்னுடைய வேலையெல்லாம் பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு 9:15 டைமுக்கு வரைக்கும் நான் வந்து இந்த டைமை பார்ப்பேன். அதுக்கப்புறம் நான் கிளம்ப ஆரம்பிச்சிருவேன். இது போல் தான் என்னுடைய ரொட்டீன் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக வந்து நம்ம எந்த ஒரு ரொட்டீனுமே வந்து பிளான் பண்ணி பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும். எந்த ஃபீல்டுமே, இந்த ஃபீல்டுன்னு கிடையாது, டைலரிங் ஃபீல்டுன்னு கிடையாது, எந்த ஒரு ஃபீல்டுமே சரி தான். நம்ம டைமிங் வந்து பார்க்கணும். ப்ளஸ் வந்து எனக்கு என்னை கேட்டால் நான் இன்னொரு விஷயமும் சொல்லுவேன். என்ன அப்படின்னாக்கா, நம்ம எந்த அளவுக்கு சம்பாதிக்கிறோமோ, எந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி கை நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறோம், இல்லை நம்ம வந்து சேவிங் பண்ணணும்னு நினைக்கிறோமோ, அதே அளவுக்கு நம்ம வந்து செலவை வந்து கம்மி பண்ணணும். செலவு வந்து ரொம்ப பண்ணக்கூடாது. சேவிங் எந்த அளவுக்கு முக்கியம்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் செலவை வந்து கம்மி பண்ணிக்கணும். ரொம்ப ஆடம்பரமாக வந்து கொஞ்சம் விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து நம்ம போடுற அந்த ஹார்ட் ஒர்க்குக்கான பலனுக்கான அமௌண்ட்டை நம்ம கையில் இருக்கும்போது தான் நமக்கு அதனுடைய ஃபீலிங் வந்து இருக்கும். அதை நம்ம உடனே ரிட்டன் வந்து நம்ம அதை செலவு பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நமக்கு அந்த வந்த வருமானம் நம்ம கையில் இல்லைன்னும் போது நமக்கு அந்த சுறுசுறுப்பே வராது. முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து செலவை வந்து கம்மி பண்ண பாருங்கள். இப்போ வந்து எந்த அளவுக்கு நம்ம பண்ணணும் அப்படின்றது நம்ம ஃபேமிலியில் ரன் பண்ணிகிட்டு இருக்கிற நமக்கு வந்து எல்லாமே தெரியும் இல்லையா? அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் செலவை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சேவிங் பண்ணிக்கோங்க. சேவிங்கன்றது அக்கௌண்ட்டில் வந்து நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ப்ளஸ் இல்லை அப்படின்னாக்கா ஜுவல்ஸில் எதனா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். உங்களுக்கு தெரியும் எது எதில் பண்ணோம் அப்படின்னாக்கா. இன்றைக்கெலாம் வந்து ஃபினான்ஷியலாக வந்து ஜுவல்ஸில் தான் வந்து நம்மளுடைய அமௌண்ட்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து அதுதான் வந்து ரொம்பவும் நல்லதும் கூட. அது மாதிரியும் பிளான் பண்ணிக்குவாங்க. ஆனால் நான் இருக்கிற சூழ்நிலை என்னால் அதெல்லாம் பண்ண முடியாது. நம்மளுடைய அமௌண்ட் வந்து நம்ம வீட்டோடைய ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கே சரியாக இருக்குது. ஆசை தான் இருக்குது, நம்மளும் இதை பண்ணணும் அதை பண்ணணும்னு. கண்டிப்பாக அதெல்லாம் எனக்கு முடியல, நினச்சி பார்த்தா கூட முடியல. ஆனால் எல்லா பிளானுமே எனக்கு இருக்குது, என்னால் முடியல. எனக்கு வந்து கொஞ்சம் ஃபினான்ஷியலாக கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதனால் சரி பார்ப்போம், கொஞ்ச நாளைக்கு இப்படியே போகட்டும். நம்மளுக்கு வந்து கடன் இல்லாமல் அதை நம்ம சமாளிக்க முடியுதா, அதுவே எனக்கு பெரிய கொடுப்பினையாக இருக்குது. கடன் இல்லாமல் அதை நான் சமாளிச்சுக்கிட்டு வரேனா வந்து இப்போது கடன் வாங்கி அதுக்கு வட்டி கொடுத்து அதை நம்ம சம்பாதிக்கிற காசுலேருந்து வட்டி கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து நகர்ந்துட்டு போகிறதுக்கு கடன் இல்லாமல் நம்ம வந்து அந்த அந்த லைஃப்பை வந்து நகர்த்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னா அதுவே ரொம்ப ரொம்ப வந்து சந்தோஷமான விஷயம். இந்த காலகட்டத்தில் 3 பசங்களையும் படிக்க வைக்கணும், வீட்டையும் பார்க்கணும். நம்ம ஃபினான்ஷியலாக நம்ம என்னென்ன வந்து லோன் வாங்கியிருப்போம். நமக்கு வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வந்திருக்கலாம். ஏதாவது ஃபங்க்ஷன் வந்திருக்கும். அதுக்கு வந்து நம்ம கடனுடன் வாங்கி நம்ம வந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து நகை செஞ்சுருப்போம். அதெல்லாம் இருக்குது. ஏன்னா நம்ம குடும்பத்தில் இருக்கும்போது இதெல்லாம் நமக்கு வர்றது தான். இதில் வந்து பசங்களுக்கு எதனா உடம்பு சரியில்லாத ஆகலாம். அப்புறம் எனக்கு கூட உடம்பு சரியில்லாத ஆகிருக்கு. அது மாதிரி இருக்கும்போது நிறைய வந்து நம்ம தாண்டி தான் வருவோம். இப்போ ஃபினான்ஷியலாக இதுக்கெல்லாம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக வந்து நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் நல்லது. அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. டைலரிங் ஃபீல்டில் வந்து என்றைக்குமே வந்து நம்ம வந்து இன்றைக்கி வருமானம் வரும், நாளைக்கு வருமானம் வராது, எனக்கு வந்து மந்த்லி தான் வரும், எனக்கு வீக்லி தான் வரும் அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. நம்ம வந்து உழைப்ப போட்டோம் அப்படின்னா அன்றைக்கே கை மேலே பலன் இருக்குது. அதனால் வந்து அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அன்றைக்கி சாயங்காலமே, அன்றைக்கி ஈவினிங்கே வந்து நம்ம கை நிறைய காசை பார்க்க முடியும். எதையுமே ஒரு பிளான் பண்ணி பண்ணுங்கள். பிளான் பண்ணாமல் நம்ம எந்த ஒரு வேலை செஞ்சாலுமே அதில் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு நமக்கு ஒரு வருமானம் தந்திருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு நல்ல பிளான் பண்ணிக்கோங்க. நைட்டுக்கே வந்து ப்ளவுஸை வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. லைனிங் துணி இல்லை அப்படின்னா நைட்டே வாங்கி ப்ளவுஸை கட் பண்ணி வச்சுக்கோங்க. நூலெல்லாம் வந்து ப்ராப்பராக வாங்கி வச்சுக்கோங்க. 1 2லாம் வாங்காதீங்க. நிறைய உங்களுக்கு துணி வருது அப்படின்னாக்கா ஒரு நூல் வாங்குறீங்க, அதிகமாக நமக்கு அந்த நூல் கலர் வந்து நமக்கு ப்ளவுஸ் வருது அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 3 இல்லை ஒரு 4 கலர் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு தெரியும் எந்த கலர் அதிகமாக யூஸ் ஆகுதோ அந்த கலரை வந்து ஒரு 3 நாளாக 3 நாளாக வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி வாங்கி வச்சுக்கிட்டிங்க அப்படின்னாக்கா இப்போ ஒரு அர்ஜென்ட் ப்ளவுஸ் திடீர்னு வருது அப்படின்னாக்கா ஒரு சாதா ப்ளவுஸை கூட இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கனாக்கா ஓம் சக்தி கோயிலுக்கு மாலை போடுறாங்க, மருவத்தூர் அம்மாவுக்கு மாலை போடுறாங்க. ரெட் கலர் வந்து அதிகமாக தேவைப்படுது, எல்லோ கலர் தேவைப்படும். அப்போ இப்படி இருக்கும்போது எனக்கு இப்போ அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக வந்து ரெட்டும் எல்லோவும் வந்து தைக்க சொல்கிறாங்க. நான் தைச்சி கொடுத்துட்டு தான் இருக்கேன். அப்போ இதெல்லாம் வந்து இந்த இந்த மாதத்துக்கு இப்படி யூஸ் ஆகும்னு தெரியும் போது இப்போ நூல் வாங்க போகும்போது எக்ஸஸாக வந்து வாங்கிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து நம்ம யோசிக்கணும். இந்த டைலரிங் ஃபீல்டில் இருக்கும்போது எதை யோசிக்கிறோமோ இல்லையோ, நம்ம வந்து இந்த மந்த்துக்கு என்னென்ன ஆகும், எப்படி ஆகும் அப்படின்றது நமக்கு மட்டும்தான் தெரியும். நம்ம வந்து ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தான் தைக்கிறேன், 2 ப்ளவுஸ் தான் தைக்கிறேன்றவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்காது. ரெகுலராக வந்து ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிக்கிட்டே இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யோசிக்கணும்.
இங்கே பக்கத்தில் போய் ஏதாவது ஒரு கடையில் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா அதுவுமே ரேட் அதிகமாக வச்சுருப்பாங்க. அதுலேயுமே வந்து நமக்கு கையில் ஒன்றும் கிடைக்காது. அப்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் வெளில போகிறீங்க அப்படின்னா ப்ராப்பராக எல்லாமே வாங்கி வந்து வச்சுக்கோங்க. வாங்கி வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு இன்னுமே வந்து கொஞ்சம் உங்களுக்கு செலவு வந்து கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா நம்ம அதை வெளியில் போய் வாங்குறோன்னும் போது அந்த காசை நம்ம வாங்கியாந்து வச்சு நம்ம தைக்கும்போது நமக்கு வந்து அதுலேயுமே பெனிஃபிட் இருக்குது. நம்ம வந்து அந்த காசை நம்ம இங்கே வாங்கிக்கலாம். நம்ம மொத்தமாக வாங்கும்போது நமக்கு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுப்பாங்க. அதனால தான் சொல்கிறேன், அதெல்லாம் கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் உங்களுடைய டைலரிங் ஃபீல்டில் என்னென்ன மெத்தடெல்லாம் நீங்கள் வந்து மாற்றிக்கணும் அப்படின்றத யோசிக்கிறீங்க அப்படின்னாக்கா, கண்டிப்பாக வந்து நம்ம வந்து எந்தெந்த மாதிரிலாம் பிளான் பண்ணணும், என்னென்னலாம் நம்ம டைலரிங் ஃபீல்டுக்கு நமக்கு தேவைப்படுதோ அது எல்லாமே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கணுன்றதை ஃபஸ்ட்டு பார்த்துக்கோங்க. நான் இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா, லைனிங் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நான் இதையுமே பண்ணி வச்சுருந்தேன். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் அதை நான் என்ன பண்ணேன்றதையுமே டீட்டெயிலாக வந்து காமிக்கிறேன். நான் இப்போ உங்ககிட்ட சொல்கிறேன் என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னாக்கா, ஒவ்வொரு கலர்லேயுமே நான் வந்து என்ன பண்ணியிருந்தேன்னா, ஒரு ரெண்டு ரெண்டு மீட்டராக வந்து கட் பண்ணி அதை வந்து நான் ஃபால்ஸ் ரெடி பண்ணிக்கிட்டேன். ஃபால்ஸ் ரெடி பண்ணி 2 மீட்டருக்கு வந்து எனக்கு 6 ஃபால்ஸ் வந்துச்சு. அப்போது அது போல் நான் வந்து ஒரு நாள் அதுக்கு நான் எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையுமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன் ஃபால்ஸ் எல்லாம். அப்போது நம்ம போய் கடையில் வாங்கும்போது நமக்கு வந்து அதை விட இது நமக்கு பெனிஃபிட்டாகவும் இருக்குது, நல்ல கிளாத்தாகவும் இருக்குது, நமக்குமே வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நம்ம போய் கடையில் போய் ஒரு ஃபால்ஸ் வாங்குறதுக்கு நம்மளே வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா நமக்கே வந்து அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். இன்னும் நமக்கு ஒரு 10 ரூபா கூடயும் கிடைக்கும். அதனால் வந்து நான் இது மாதிரியும் பண்ணிக்கிட்டேன். நம்ம ஒரு வேலையில் இருக்கிறோன்னும் போது அதெல்லாம் யோசித்து பண்ணுங்க, கண்டிப்பாக நம்மளால் முடியும். இப்போ வந்து நான் வந்து ஒரு கலருக்கு 7 ஃபால்ஸ் வந்துச்சு. அப்போது ஒரு ஒரு கலருக்கு 7 ஃபால்ஸ் வருது அப்படின்னும் போது நம்ம வந்து இப்போது அதை யோசித்தோம் அப்படின்னா அன்னைக்கு மட்டுமே நான் வந்து ஒரு 1500 ரூபாய்க்கு 2000 ரூபாய்க்கு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன் ஃபால்ஸ் மட்டும். நம்ம போட்டது பார்க்க போனாக்கா ஒவ்வொரு கலருக்கும் 2 மீட்டர்னா 80 ரூபா, ஒரு 2 மீட்டருக்கு 80 ரூபா. அதை கணக்கு பண்ணி பார்க்கும்போது எப்படியா இருந்தாலும் ஒரு 500 ரூபாய் இல்லை 600 ரூபாய் அளவுக்கு நம்ம லைனிங்க்கு காசு அதில் வந்து எடுத்துருப்போம்னு வச்சுக்கோங்களேன். மீதியெல்லாம் நம்ம அதை போட்டு எடுக்கிற காசு தான். கண்டிப்பாக வந்து அது நமக்கே யூஸ்ஃபுல்லாக ஆகிடும். நிறைய பேர் வந்து ஃபால்ஸ் வைக்க சொல்லுவாங்க இல்லையா, அப்போ நம்ம வெளில போய் தானே வாங்குற மாதிரி இருக்கும். அப்போ நம்மளே ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோன்னா அதுவுமே வந்து நமக்கு ஒரு ஃபினான்ஷியலாக நமக்குமே வந்து அது ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ப்ளவுஸ் தைக்கிறதோட அது கூட ஆட் பண்ணும்போது நமக்கு அந்த மணி ஃபுல்லாக நமக்கு வரும் இல்லையா. அதனால் வந்து யோசிங்க, எப்படிலாம் நம்ம வந்து நம்மளுடைய டைலரிங் ஃபீல்டில் வந்து இன்னும் சக்ஸஸ் ஆக முடியும், இன்னும் என்னென்ன பண்ணலாம், இன்னும் என்னென்ன நம்மளால் வந்து
இன்னும் ரெடி பண்ண முடியும் அப்படின்றதுமே யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குமே வந்து புரியும். அதெல்லாம் வந்து யோசிங்க. கண்டிப்பாக நம்மளுடைய டைலரிங் ஃபீல்டுக்கு என்னென்னலாம் தேவையோ அதெல்லாம் நம்ம யோசித்து செய்கிறதுனால ஒன்றும் தப்பே கிடையாது. நம்ம வந்து ஃபினான்ஷியலாக யாருக்கிட்டேயுமே வந்து நமக்கு ஏதாவது ஒரு பொருள் வேணும் அப்படின்னா யாருக்கிட்டேயுமே போய் நின்று எனக்கு இது வேணும்னு கேட்டுட்டு அவங்க வந்து அதை கொடுக்கறதுக்கோ இல்லை அதை செய்கிறதுக்கோ தயங்குற சுச்சுவேஷன் வந்து நமக்கு வரவே கூடாது. கண்டிப்பாக வந்து நம்ம வந்து இன்றைக்கி சம்பாதிக்கிறோம், நம்மளால் வந்து என்னென்னலாம் நமக்கு வேணுமோ அது எல்லாமே நம்மளால் வாங்கிக்கவும் முடியும், நம்மளால் அனாவசியமாக செலவு பண்ணவும் முடியும். ஆனால் நம்ம இதுலேருந்து எதை எடுத்துக்கணும் அப்படின்னாக்கா முடிஞ்ச வரைக்கும் சேவிங் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப நமக்கு நல்லது. கண்டிப்பாக வந்து நம்ம லைஃபுக்கு வந்து அது ரொம்ப ரொம்ப நமக்கு மேலே மேலே வந்து போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு வழியாக இருக்கும். நீங்களும் இதை செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஆசைப்பட்றேன். கண்டிப்பாக வந்து
நம்ம வந்து இந்த டைலரிங்கால் நம்ம சம்பாதிச்சோம், நம்ம வந்து இன்றைக்கி முன்னேறி வந்திருக்குறோம் அப்படின்னாக்கா அதை விட பெருமை நமக்கு வேறு எதுவும் கிடையாது இல்லையா? ஏன்னா நம்ம வீட்டில் இருக்கிறோம், வீட்டு வேலையை பார்க்குறோம், நம்ம வேலையும் பார்க்குறோம். நம்ம இப்போ வெளில போகணுன்னாலுமே வெளில போயிட்டு வர்றோம், வந்து உடனே கூட நம்ம மிஷினில் உட்காந்து தைக்கிறோம் இல்லையா? வீட்டில் இருக்கிறோம் அப்படின்னும் போது நம்ம அன்டைமில் கூட உட்காந்து அர்ஜென்ட் துணின்னா நம்ம அதையுமே தைச்சி கொடுக்குறோம். அப்போது நம்ம வீட்டில் இருந்துக்கிட்டே நம்மளால் வந்து வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம நினச்சோம் அப்படின்னா நம்மளால் வந்து நைட்டில் கூட நம்ம ஒரு 500 ரூவா சம்பாதிக்க முடியும், கண்டிப்பாக முடியும். அதெல்லாம் நம்ம வந்து யோசிச்சுட்டு நம்ம லைஃபுக்கு எது எதெல்லாம் முக்கியம், நம்மளுடைய பணம், நமக்கு பணம் இந்த காலகட்டத்தில் எந்த அளவுக்கு முக்கியன்றதும் வந்து நமக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து நம்ம இந்த காலகட்டத்தில் ஒருத்தர் வருமானம் வந்து கண்டிப்பாக பத்தாது. நம்ம 2 பேரும் சம்பாதிச்சா மட்டும்தான் நம்மளால் வந்து இந்த காலகட்டத்துக்கு நம்மளால் வந்து நகர்த்துக்கிட்டு போக முடியும். கண்டிப்பாக இப்போ பசங்களுக்கே கூட ப்ராஜெக்ட் பண்ணணும், நோட்டு வாங்கணும், அது வாங்கணும், டியூஷன் ஃபீஸ் கட்டணும், அப்படி இப்படின்ட்டு அதுவே செலவு எங்கேயோ போகுது. இப்போ இதுக்கெல்லாம் கூட நம்ம ஏதாவது ஒரு நம்ம சேவிங் பண்ணுறோம் அப்படின்னா அது வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அதனால் வந்து யோசிங்க. கண்டிப்பாக வந்து நம்ம யோசிச்சுட்டு செய்கிற விஷயம் எதுவுமே வந்து நல்லதாக தான் ஆகும். ஆனால் அந்த யோசிக்கிறதுக்கு டைம் அதிகமாக எடுத்துக்காதீங்க. கண்டிப்பாக சீக்கிரமாக வந்து அந்த டைமை வந்து நம்ம வந்து அந்த முடிக்கிற மாதிரி பாருங்கள். அதிக டைம் எடுத்துக்காதீங்க. ஏன்னா நமக்கு வந்து இன்றைக்கி இருக்கிற காலம் நாளைக்கும் நமக்கு இதே போல் இருக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. டைமை மட்டும் நம்ம வீணாக்கிட்டோம் அப்படின்னா திரும்ப நம்மளால் கொடுக்க முடியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ஃபாஸ்ட்டாக வந்து வேலையை வந்து யோசிக்கிறீங்களோ அந்த வேலையை சீக்கிரமாக செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவில் சொன்னதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கு யாருக்குன்னா வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸு ரெடிமேடு வேணும் அப்படின்னாக்கா எனக்கு நீங்கள் என்னுடைய வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா என்னுடைய போஸ்ட்டில் வந்து ஆரி ஒர்க் ப்ளவுஸ் எல்லாமே நான் வந்து சேல்ஸுக்கு வந்து வச்சுருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய மொபைல் நம்பரோடு நான் ஆட் பண்ணியிருக்கேன். அப்போ அதை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு யாருக்குன்னா ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்லேருந்து ஆரம்பிக்குது. நம்மளாலுமே வந்து ஒரு ஆரி ஒர்க் ப்ளவுஸ் வந்து இவ்வளோ லோ பட்ஜெட்லேருந்து நம்மளால் வாங்க முடியுமா அப்படின்ற மாதிரி நமக்குமே வந்து அது நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து புரியும். ஏன்னா இப்போ வந்து நியூ இயர் வருது, ப்ளஸ் வந்து பொங்கல் வருது, ரெண்டுத்துக்குமே வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்களுமே வந்து அந்த ப்ளவுஸை வாங்கி நீங்கள் பாருங்கள். அதே போல் உங்களுக்கு ஸ்டிச்சிங் வந்து யாருக்குன்னா வந்து பண்ணி தரணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக வந்து எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு வித்தின் ஒரு 2-3 டேஸ்லேயே வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணி உங்கள் வீட்டாண்டே வந்து கொடுத்துருவோம். அளவு ப்ளவுஸ் நீங்கள் அதிலே கொடுத்து விட்டுருங்க. அது போல் இருக்குது அப்படின்னா நம்ம அது மாதிரி நிறைய பேருக்கு நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல. வீட்டில் இருந்த வரைக்கும் ஓகே. இப்போ நம்ம கடைக்குன்னு போனதுக்கப்புறம் வீட்லேயும் வேலை, கடையிலையும் வேலை அப்படின்னும் போது என்னால் ரொம்ப அந்தளவுக்கு வீடியோ எடுக்க முடியல. நம்ம இந்த வீடியோ நம்ம ஸ்டிச்சிங் வீடியோ, கட்டிங் வீடியோ எடுக்கிறதுக்கே பெரிய விஷயமா இருக்குது. அதனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
அது நான் நெக்ஸ்ட் டைம் வந்து அது போல் ஆர்டர் வந்தது அப்படின்னா அதை ஓப்பன் பண்ணி எப்படி ஸ்டிச்சிங் பண்ணி நான் எப்படி எவ்வளோ நாளில் கொடுத்தேன் அப்படின்றத டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டாண்ட யாருன்னா தையல் தொழில் பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Bye friends.